Hi friends, welcome to Bemi Land Promoters. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு ஏக்கரில் அமைந்திருக்கும் ஒரு அழகான கமுகு மரத்தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா, Namakkal மாவட்டம் Rasiyapuram முள்ளுக்குறிச்சியில் தான் இந்த தோப்பு இருக்குது. இந்த தோப்பின் பக்கத்தில் ஒரு அழகான வீடு இருக்குது. வீட்டின் பக்கத்தில் ஆடு கோழி வளர்க்க செட்டு அமைச்சிருக்காங்க. இந்த தோப்பின் விலை எண்பத்தஞ்சு லட்சம். தோப்பில் வாழை தென்னை மரம் உள்ளது. ஒரு கிணறு, பம்பு செட்டு, இபி லைன் கனெக்ஷனும் உள்ளது. இந்த தோப்பை பற்றின மேலும் விவரங்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். கீழே தெரியும் லிங்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னா முழு விவரமும் தெரிய வரும். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களை வந்து சேரும். Okay friends.